ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் வந்து செம்ம சீனுங்க பயங்கரமாக போயிட்டுருக்குது. இது எதிர்பார்த்தது தான். இன்றைக்கான எபிசோடில் இதுதான் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுதான் வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து காவேரியை பற்றி விஜய் வந்து குமரன்ட்ட வந்து நல்லா எடுத்து சொல்கிறாரு. காவேரி வந்து யாருமே இதை பண்ண மாட்டாங்க பிரதர், யாருமே இதை பண்ண மாட்டாங்க, எனக்காக காவேரி பண்ணியிருக்கா, எதை கொண்டு வந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி அவள் தெரிஞ்சு அவள் வந்து வெண்ணிலாவை என்னோடய பிறந்த நாள் அன்னைக்கு கூட்டு வந்திருக்கா. எந்த ஒரு பொண்ணுமே வந்து பண்ண மாட்டா, ஆனால் காவேரி வந்து எனக்காக பண்ணியிருக்கா, அவளுக்காக நான் எதுவுமே பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்லி காவேரி அவ்வளோ நல்ல பொண்ணு, என்னோடய லைஃப்பில் அவள் வந்தது என்னோடய பாக்கியம், அவளை தவிர எனக்காக பிறந்தவ என்னோடய காவேரி. நான் முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி நினச்சதே கிடையாது. அவள் என்னோடய லைஃப்பில் வந்ததுக்கப்புறமா நிறைய நிறைய விஷயங்களை எனக்காக அவள் பண்ணி என்ன சந்தோஷம்தான் படுத்தியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பற்றி அவ்வளோ இதாக வந்து பேசிகிட்ருக்காரு விஜய் குமரன்ட்ட. அதை வந்து நிவின் வந்து என்ன பண்ணுறாரு, பார்த்துக்கிட்டே இருக்காரு. விஜய் வந்து குமரன்ட்ட சொல்ல சொல்ல பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ வந்து குமரன் வந்து நிவினையும் பார்க்குறாரு, விஜையும் பார்க்குறாரு. அவரால் பாவம் என்ன பண்ண முடியும் அந்த மாதிரி. ஆனால் குமரன் சூப்பருங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நிவின் ஒரு விஷயம் பண்ணார் பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருந்தது. போய் காஃபி வாங்கிட்டு வந்தார். காஃபி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு thanks brother அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நான் கிளம்புறேனே அப்படின்னு சொல்லுமே, சரி நீ கிளம்பு, நான் விஜய் பிரதர் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொல்லவுமே சரின்னு சொல்லிட்டு நிவின் வந்து கிளம்பிடுறாரு. கிளம்புனதுக்கு அப்புறமா வந்து காவேரிக்கு வந்து கால் பண்ணுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க அவங்க. அதுக்கப்புறமா வந்து சரி ஃபோன் சிக்னல் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கிற டைமில் குமரன் என்ன பண்ணுவார் அப்படின்னு தோணுது அப்படின்னா, இது சண்டே எபிசோடில் தான் நமக்கு ப்ரொமோவில் வர சான்ஸ் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாங்க பிரதர், நான் வேணா இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை விஜய் விட்டுட்டு போவாரா, இல்லை இருக்கட்டும் பிரதர் உங்களுக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரா அப்படின்னு சொல்லி தெரியல. எந்த அளவுக்கு அது சாத்தியமாக இருக்குன்னு தெரியல. ஆனால் குமரன் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவார். குமரன் செமங்க. விஜய் பயங்கரமாக வந்து காவேரியை பற்றி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. பார்க்கலாம்.